இப்ப எல்லாத்தையும் விட மிக மிக முக்கிய ஒரு பணியாக இந்த இரண்டாவது மாநில மாநாடு, முதல் மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடம் நடந்துச்சு. இப்ப இந்த இரண்டாவது மாநில மாநாடு தலைவர் நமக்கு அந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு. இதை வெற்றிகரமா செஞ்சு முடிப்போம். இன்னொன்னு, இந்த மாநாட்டுக்கு பேரு மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு. கடந்த ஒன்பது வருஷமா நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் இழந்திருக்கிறோம். அதிமுக ஆட்சியில அனைத்து உரிமைகள், மாநில உரிமைகளையும் இழந்திருக்கிறோம். கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை அனைத்தையும் இழந்திருக்கிறோம். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு சிறப்பான எழுச்சியான மாநாடு நடந்ததில்லை அப்படிங்கிறத நம்ம மாநாடு ஒரு எடுத்துக்காட்டு மாநாடாக நடத்தி காட்டுவோம். அனைத்து விதமான ஏற்பாடுகளும் அங்கே செய்யப்பட்டுள்ளன. எனவே நீங்க அத்தனை பேரும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு, உங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு, இனிமே இப்படி ஒரு மாநாடு இந்திய வரலாற்றிலே நடக்க முடியாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை நீங்க அந்த மாநாட்டுக்கு தேடி தரணும்னு கூறிக்கொண்டு வந்திருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த சுடர் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நம்முடைய தோழர்கள், இளைஞரணி தோழர்கள் சேலத்திற்கு எடுத்துட்டு வர போறாங்க. அவங்களுக்கும் நீங்களும் பாதுகாப்பாக வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு, பத்திரிகை நண்பர்கள், வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, நாம இருபத்தி ஓராம் தேதி சேலத்துல சந்திப்போம். இருபதாம் தேதியே பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. இருபதாம் தேதி மாலை நம்முடைய தலைவர் அவர்கள் ஐந்து மணிக்கெல்லாம் மா நம்முடைய மாநாட்டு திடலுக்கு வராங்க. இறையன்பன் குத்தூசனுடைய பாடல் நிகழ்ச்சி இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நம்முடைய இளைஞரணி மாநாடை எடுத்து சொல்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு இருசக்கர வாகன பேரணி நட நடந்திருக்கு. அவங்களுக்கும் நம்முடைய தலை அவங்க அத்தனை பேரையும் தலைவர்கள் சந்திக்க இருக்கிறாங்க. எனவே இருபதாம் தேதி மாலை ஆரம்பிக்கின்ற மாநாடு இருபத்தி ஒன்னாம் தேதி காலை எட்டரை மணி அளவுல மாநாடு துவங்க இருக்கு. கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி அவர்கள் தான் மாநாட்டோட இந்த பந்தல்ல முன்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய கருப்பு சிவப்பு கொடியை ஏற்ற இருக்கிறாங்க. அதன் பிறகு மாணவரணி செயலாளர் அவர் தான் மாணவரணி துவக்க இருக்கின்றார். அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. அதன் பிறகு கழகத்துடைய பேச்சாளர்கள் இருபத்தி ரெண்டு பேச்சாளர்கள் நம்முடைய கொள்கையை பற்றி, நம்ம இயக்க வரலாற்றை பற்றி பேச இருக்கிறாங்க. இளைஞரணியுடைய புகைப்பட கண்காட்சி துவங்க அங்க இருக்கு, துவங்கப்பட இருக்கு. அதே போல புத்தக நிலையங்கள் பதினோரு பதிப்பாளர்கள் புத்தகங்கள் விற்பனை நிலையம் அங்க இருக்கு. புதுகை பூபாலம் அப்படின்ற கலை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. பாடகர் திருக்குறள் அறிவு அம்பேத்கர் பற்றியும் கலைஞர் பற்றியும் பேரறிஞர் அண்ணா பற்றியும் தந்தை பெரியார் பற்றியும் பாடல்கள் எல்லாம் பாட இருக்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.